நான் கேட்டியா? அதை வறுக்கிறது கேட்டியா? மத்தி தானே உடம்பு நல்லது. இதெல்லாம் குழம்பு வச்சு வறுத்துடலாம். இது மீன் பொளிச்சு சரியா?
இந்த ஏரி வவ்வா மீனில் இன்றைக்கி சூப்பராக கேரளா ஸ்டைலில் மீன் பொளிச்சது தான் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல இந்த மீனை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இது மேலே செதில்லாம் கம்மியாக தான் இருக்கும், அதனால் ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வந்துக்கலாம். இப்போது இந்த மீன் மேலே தடவுறதுக்கு மசாலா தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மீனை நல்லா ஆழமாக அறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் மசாலா உள்ளே இறங்கும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மசாலாவுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், சிக்கன் மசாலா தூள், தனி மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம், நல்லா கெட்டியாக பிசைஞ்சுக்கோங்க. இந்த மீன் மேலே அப்ளை பண்ணுற அளவுக்கு இருக்கணும். இப்போது இந்த மசாலாவை இந்த மீன் மேலே நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா இந்த கோடு உள்ளெல்லாம் இறங்குற மாதிரி அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு மீனையும் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இதில் கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சமாக சோம்பு சேர்த்து பொரிஞ்சதும் தின்னாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக புதினா இலைகளையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதும் இதில் ஒரு 2 தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கரம் மசாலா தூள், சிக்கன் மசாலா தூள், மிளகாய் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு தேவையான சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினதும் இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வேக விட்டுடுங்க. இப்போது இது தண்ணிலாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு வந்ததும் இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இப்போது ஸ்டவ்வில் தோசைக்கல் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ஆல்ரெடி ரெஸ்ட்டில் விட்டுருந்த மீனை இதில் சேர்த்து ஒரு ஒரு பக்கமும் பொறுமையாக செவந்து வரா மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி இன்னொரு மீனையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். மீனையும் நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ ஒரு வாழை இலையில் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துட்டு இப்போ இதில் நம்ம பொரிச்சு வச்ச மீனை அதுக்கு மேலே வச்சுக்கலாம். மீன் மேலேயும் கொஞ்சமாக மசாலா அப்ளை பண்ணிவிட்டு இதுக்கு மேலே ஒரு வாழை இலையை போட்டு நல்லா மசாலா வெளில வராத அளவுக்கு ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு அடியில் வாழை நாரையே வச்சு நல்லா கட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட்டிக்கோங்க. இதே ப்ராசஸை இன்னொரு மீனுக்கும் பண்ணி எடுத்துக்கலாம். மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு தோசைக்கல் வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் தெளித்து விட்டு நம்ம ஃபோல்ட் பண்ணி வச்சுருந்த மீனை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒவ்வொரு பக்கமும் ரெண்டு ரெண்டு நிமிஷம் வேகிற மாதிரி பரட்டி பரட்டி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இது நல்லா வெந்துருச்சு, ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு மீனையும் தோசைக்கல்ல போட்டு நல்லா ரெண்டு ரெண்டு நிமிஷம் திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான கேரளா ஸ்டைலில் மீன் பொளிச்சது ரெடி. அவ்வளோதான். இப்போ இந்த மீன் பொளிச்சது சாப்பிட்றதுக்கு ரெடி. இப்போ இந்த வாழைநார் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு மீன் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா மசாலாலாம் மீனுக்குள்ளே இறங்கி சாப்பிட்றதுக்கே ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Es family cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.